நீங்க பேசுறதுக்காக அத்தனை குழந்தைகள் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி I have to tell you, நான் வரதுக்கு முன்னாடி உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. ஆனா நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து அது என்ன இவ்ளோ பண்றாரு ஒரு மனுஷன் அப்படின்னு வியந்து போயிட்டோம். அதுக்கு பெரிய மனசு வேணும், அசாத்திய திறமை வேணும், எல்லாமே உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கறத நாங்க பாக்குறோம். அதுவும் ஒரு கட்சியை கொண்டு போய் ஜெனிவால போய் லான்ச் பண்ணி நம்ம புகழ வந்து உலகம் ஃபுல்லா பரப்புறதுக்கு ஒரு அழகான ஒரு ரெப்ரசன்டேட்டிவா நீங்க வந்து எங்களுக்கு அமைச்சிருக்கீங்க. Please share a few words with us sir. Thank you.
நானும் இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூல்ல வந்து உட்காந்துருக்கும் போது எங்க மென்டர் வந்து டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொல்லுவார், இன்றைய இளைஞர்கள் தான் நாளைய நம்ம நாட்டோட எதிர்காலம் சொல்லுவாங்க. அந்த வழியில வந்தனா இன்னைக்கு உங்களையும் நான் அதே மாதிரி தான் பாக்குறேன். உங்களோட சாதனைகள் வந்து உலகம் ஃபுல்லா பரவணும். இன்னைக்கு இருக்கிற தமிழ் மக்கள் உலகம் ஃபுல்லா போய் இன்னைக்கு கூகுள், மைக்ரோசாஃப்ட், பெரிய பெரிய நிறுவனங்கள், இனோவேஷன்ஸ், கிரியேஷன்ஸ், இந்த மாதிரி எல்லா வகையிலையும் சாதனை செய்யணும். அதற்காக இந்த இளைஞர்களுக்கெல்லாம் நான் என் மனமார்ந்த வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நாட்டுக்கு வந்து இளைஞர்கள் வந்து ஒரு முதுகெலும்பா சொல்லுவாங்க. இந்த இளைஞர்கள் வந்து அவங்களுக்கு அன்பும் பாசத்தையும் பாராட்டையும் தெரிவிக்கும் விதமாக தான் இந்த சில்ட்ரன்ஸ் ஈவெண்ட்டுக்கு அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம், ஒரு இன்டர்நேஷனல் பிளாட்ஃபார்ம் கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல தான் இந்த ஈவெண்ட்டை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். திருமதி யுத்திகா அவர்கள் எல்லாம் லண்டன் பார்லிமெண்ட்ல அவங்க அவார்டு வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி உலகம் ஃபுல்லா நம்ம டேலண்ட் போகணும், அவங்க சாதிக்கணும். அதற்காக நான் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து கற்றுக்கிறேன். வணக்கம்.